ஒரு நண்பர் வந்தார், வில்லங்கமான நண்பர் ஒன்று. ஆமாம், பட்டை கிராம்பின் நன்மை என்னன்னு கேட்குறாரு. அப்போயே தெரிஞ்சுக்கிட்டேன் அவருக்கு ஆண்மை குறைவு இருக்குது அப்படின்னு சொல்லி. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அக்குரூட்டு இதெல்லாம் சாப்பிட்டோம்னா காமம் அதிகரிக்கும். பூண்டு, இஞ்சி இதை சாப்பிட்டா கூட காமம் அதிகரிக்கும். வெங்காயம் சாப்பிட்டாலும் காமம் அதிகரிக்கும். முருங்கைக்காய் சாப்பிட்டாலும் காமம் அதிகரிக்கும். அதில் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் பட்டை லவங்கம் சாப்பிட்டால் என்ன பயன் ஐயா அப்படின்னு கேட்குறார். வேறு ஒன்றும் இல்லை, அவருக்கு மேட்ரு இந்த மாதிரி இருக்குதுன்னு அர்த்தம். இந்த பட்டை லவங்கத்தை இதை கஷாயம் வச்சு குடித்தா பயங்கரமாக தோற்று போயிடும். இதுக்கு மேலே சொன்னோன்னா நாகரிகமாக இருக்காது.